அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னுரை அரையனார் எழுதிய பழமொழி 400 அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து ஒரு 20 பழமொழிகள் பார்க்க போகிறோம். இது வந்து முதல் வீடியோ கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வீடியோக்களில் 180 பழமொழிகளை கம்ப்ளீட்டாக பார்த்து முடிச்சாச்சு. ஸோ அதை பார்க்காதவங்களுக்காக வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை டச் பண்ணி பார்த்துக்குங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? முதல் பழமொழி பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? கொண்டார் வெகுடல் நகை மேலும் கைப்பாய் விடும் அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் வந்து மனக்கசப்பை தரும் கடன்கிறாங்க. ஸோ அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து ஒரு 100 ரூபா கைமாத்தா வாங்குறீங்க. அவன் என்ன பண்ணுறான், மச்சான் அந்த 100 ரூபாய் திருப்பி தாடா அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்குறான். நீங்கள் என்ன பண்ணுங்கள், விளையாட்டுக்கு கூட தர முடியாதுன்னு சொல்லிடாதீங்க. இப்போ ஒருத்தர்டேருந்து ஒரு பொருள் வாங்குறீங்க, அதை அப்படியே திருப்பி கொடுத்துருங்க. சும்மா ஃபன்னுக்காக கூட இல்லைடா தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடாதீங்க. அப்படி சொன்னால் கூட அது அவருக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறார். ஓகேவா? இப்போ பாருங்கள் பழமொழி பாருங்கள். கொண்டார் அப்படின்னா வாங்கினவங்கன்னு அர்த்தம். ஸோ கொண்டார் வெகுடல், வெகுடல்னா கோவப்படுறது, அதாவது கடன் வாங்கினவங்க கோவப்படுறது. அது நகைச்சுவையாக இருந்தாலும், அதான் நகை மேலும் கொடுத்துருக்காங்க, நகைச்சுவையாக இருந்தாலும் கைப்பாய் விடுங்கிறாங்க. கைப்பாய்னா மனக்கசப்பை ஏற்படுத்தி விடும்னு அர்த்தம். பொறுமையாக பாருங்கள், புரியும். சரியா? இப்போ அடுத்த பழமொழி என்னென்னு பார்க்கலாமா? கொல்லி மேல் கொட்டு வைத்தார் அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்கள், வித்தை பொறிக்கும் மூடர்கள்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பழமொழியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஷார்ட்கட் பேஸ் பண்ணி போயிடலாம். ஏன்னா எக்ஸ்பிளனேஷன் வந்து ஒரு மாதிரி குழப்பமாக இருக்கும். சரிங்களா? ஷார்ட்கட் பாருங்கள், கொல்லி மேல் கொட்டு வைத்தார், அதாவது கொல்லிக்கட்டை இருக்குல்ல, அதுக்கு மேலே ஏதோ ஒரு விஷயத்த கொட்டுறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கொல்லி மேல் கொட்டு அப்படின்னா கொல்லிக்கட்டை மேலே ஏதாவது விஷயத்த கொட்டுறாங்க. கொட்டினா அதை என்ன பண்ண முடியும்? பொறிக்க முடியும். ஏன்னா கொல்லிக்கட்டைனா நெருப்பு, நெருப்பு மேலே ஏதோ ஒரு விஷயத்த கொட்டுறாங்க, கொட்டினா அதை என்ன பண்ண முடியும்? பொறிக்க முடியும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பொருளில் பாருங்கள், பொறின்னு ஒரு வார்த்தை வரும். சரிங்களா? இதை வச்சு ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ அடுத்த பழமொழி என்னென்னு பார்க்கலாமா? கொல்லையுள் கூழ் மரமே போன்று அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான பொருள் பாருங்கள், சொல்லால் வளைக்கவுங்கிறாங்க. இதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். கொல்லையுள் கூழ் மரம் அப்படின்னா கொல்லப்புறம், உங்கள் வீட்டோட கொல்லப்புறத்தில் ஒரு மரம் ஒன்று வச்சுருக்கீங்க, ஒரு அழகான மரம். அந்த மரம் வந்து உங்களுக்கு என்ன ஆகும்? டெய்லியும் ஒரு வாழைப்பழம் தரும். ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டெய்லியும் அந்த மரத்துக்கு நல்லா தண்ணி ஊற்றுவீங்க, தேவையான உரத்தை போடுவீங்க, அதை பக்கத்தில் இருந்து பத்திரமா பார்த்துப்பீங்க. அதே மாதிரி சேம் இதே மாதிரி என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எதிரின்னு ஒருத்தர் இருப்பாரா, அவர் கூடயே இருந்து அவரை பேசி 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 கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. அதான் வளைக்கவும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எப்படி உங்கள் கொல்லையில் இருக்கிற மரத்தை உங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கிறீங்களோ அதே மாதிரி உங்கள் எதிரியையும் உங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கிங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ அடுத்த பழமொழி என்னென்னு பார்க்கலாமா? கொச்சேரி துண்ணூசி விற்பவர் இல் அப்படிங்கிறது பழமொழி. இதுக்கான பொருள் பாருங்கள், குடிப்பிறப்பும் பண்பும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொச்சேரி அப்படிங்கிறத கொள்ளர்கள் வாழும் சேரின்னு பிரிக்கலாம். கொள்ளர்கள் அப்படின்னா இரும்பு வியாபாரம் பண்ணுவாங்கல்ல, அவங்கள தான் கொள்ளர்கள்னு சொல்லுவோம். அவங்க வாழக்கூடிய பகுதியை தான் கொச்சேரிம்போம். சரியா? அடுத்து துண்ணூசின்னு கொடுத்துருக்காங்க. துண்ணூசி அப்படின்னா துணி தைக்க பயன்படும் ஊசி. நம்ம வீடுகள்லாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த ஊசியை சொல்கிறாங்க. விற்பவர் இல்லைங்கிறாங்க.